Hi friends, welcome to Thirumathi Renu YouTube channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நாங்களும் நல்லா இருக்கோம். இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம வந்துட்டு இனிப்பு சீடை எப்படி செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். வர பதினாறாம் தேதி வந்துட்டு கோகுலாஷ்டமி வருதா, அதுக்காக வந்துட்டு நம்ம நிறையா sweet ஏதாவது செய்வோம். அதனால் முன்னாடியே இந்த சீடையெல்லாம் செஞ்சு வச்சிட்டோன்னா வந்து கெட்டு போகாது. ஒரு நாள் ரெண்டு நாள் தானே, அதனால் நல்லாயிருக்கும்னு சொல்லிட்டு இன்றைக்கி செய்யலான்னு சொல்லிட்டு ரெடி பண்ணியிருக்கேன். அதுக்கு வந்துட்டு நான் ரேஷனில் கொடுத்த அரிசி தான் வந்துட்டு எடுத்துக்கிட்டேன். நீங்கள் வேணும்னா கடையிலையுமே வந்துட்டு பச்சரிசி மாவு அரிசிலாம் இருக்கும்ல, அது மாதிரி வேணும்னா வாங்கிக்கலாம். இது நல்லா இருக்கிறதுனால எப்பயுமே வந்துட்டு நான் மோஸ்ட்லி இதே வந்து யூஸ் பண்ணிக்குவேன். இட்லி தோசைக்கும் சரி, இடியாப்பம் புட்டு மாவு எல்லாமே வந்துட்டு யூஸ் பண்ணிக்குவேன் நல்லாயிருக்குன்றப்ப. ரொம்ப ஓவர் ஸ்மெல் அந்த மாதிரி இருந்தால் மட்டும் யூஸ் பண்ண மாட்டேன். அதனால் நல்லா களைஞ்சி ஊற வச்சுட்டு ஒரு ஆஃப் அன் ஹவர் பக்கம் ஊற வச்சுருந்தேன். அதுக்கப்புறம் வந்துட்டு தண்ணியை நம்ம சாதம் வடிக்கிறது மாதிரியே வந்துட்டு நல்லா வடிகட்டிக்கலாம். வடிகட்டினதுக்கப்புறம் மறுபடியும் வந்துட்டு மிக்சியில் வந்துட்டு நல்லா வந்து பொடி பண்ணிக்கலாம். அரிசியை நல்லா வந்து தூளாக மாவாகிற வரைக்கும் நல்லா பொடி பண்ணிக்கலாம் நைஸாக. அப்புறம் வந்துட்டு ஜல்லடை வச்சுட்டு மாவு ஜல்லடையில் வந்துட்டு நம்ம வந்து சலிச்சு எடுத்துக்கலாம். அப்புறம் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ண எல்லாத்துக்கும் நான் ரொம்ப ரொம்ப நன்றி சொல்லிக்கிறேன். இதே மாதிரி எனக்கு தொடர்ந்து சப்போர்ட் கொடுங்க. இப்போ வந்துட்டு நம்ம அரிசியை வந்து நம்ம அரைச்சதுக்கப்புறம் மாவு ஜல்லடையில் வந்துட்டு நல்லா சலிச்சு எடுத்துக்கலாம். இது வந்து கொஞ்சம் ப்ராசஸ் அதிகமாக தான் போகும். நம்ம வந்து சலிச்சு எடுத்துகிட்டு அப்புறம் மறுபடியும் வந்துட்டு வறுத்தும் எடுத்துக்கணும். நல்லா வந்துட்டு அந்த மா மாவு உதிரி உதிரியாக வர அளவுக்கு நம்ம வறுத்து எடுத்துக்கலாம். அதனால் ஆனால் இந்த மாதிரி ஊற வச்சு நம்ம வீட்டில் செய்கிறது வந்து நல்லா மாவு வாசமாக டேஸ்ட்டாக இருக்கும், நல்லாவும் இருக்கும். முன்னாடியே வந்துட்டு வெள்ளைப்பாகு வந்து கரைச்சி வச்சுருந்தேன். அப்புறம் இப்போ வந்துட்டு நம்ம மாவு வந்து வறுக்கிறதுக்கு சட்டியை சூடு பண்ணிக்கலாம். சூடு பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நம்ம சலிச்சு வச்சுருந்த மாவை வந்து அதில் சேர்த்துட்டு நல்லா நம்ம கோல மாவு போட்டோம்னா உதிரி உதிரியாக இல்லாமல் நல்லா கோடு வந்து கரெக்டாக வர்ற அளவுக்கு அந்த பதம் தான் வந்துட்டு பார்த்துக்கலாம். தட்டில் வந்துட்டு நம்ம அப்பப்போ இடையில போட்டு பார்த்தோன்னா தெரியும். மாவு வந்து ஒரு சில நேரம் வந்து திப்பி திப்பியாக இருக்கும். ஈரமாக இருந்துச்சுன்னா நல்லா வறுபட்டு அந்த பதம் வந்துடுச்சுன்னா நம்ம கோடு போடுறப்ப கோடு கண்டினியூவாக வரும். அதனால் அதை பார்த்துட்டு வந்துட்டு நம்ம எடுத்துக்கலாம். இது வந்துட்டு சீடை வந்து நம்ம இப்போ ஃப்ரீயாக இருக்கிறப்ப செஞ்சு வச்சிட்டோன்னா அன்னைக்குன்னு வந்துட்டு நம்மளுக்கு க்ளீனிங் வேலை, அப்புறம் இன்னும் வேறு ஏதாவது பாயாசம், பொங்கல், sweet இந்த மாதிரிலாம் செய்கிறது மாதிரி வேலை இருக்கும். ஒரே டைம்லேயே நிறையா இழுத்து வச்சுக்கிட்டு இருந்தோம்னா நம்மளுக்கும் டயர்டாயிரும். அப்புறம் நிறையா செய்கிறதுக்கு டைமும் கிடைக்காதா. அதனால் சரி இந்த மாதிரி முன்னாடியே வந்துட்டு ஒரு நாள் முன்னாடி செஞ்சு வச்சிட்டோன்னா நம்ம செஞ்ச உடனே யாரும் சாப்பிட்றதுக்கு முன்னாடியே ஒரு பாக்ஸில் எடுத்துகிட்டு சாமி ரூமில் வந்து வச்சுருவேன்.
அதுக்கப்புறம் வந்துட்டு மிச்சம் இருக்கிறத வேணால் பசங்க இருந்தாங்கன்னா கொடுத்துக்கலாம். இல்லை வந்துட்டு நம்ம ஃபுல்லாகவுமே அப்படியே வச்சுருப்போம் அப்படின்னாலும் வச்சுக்கலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. அதுக்கப்புறம் இப்போ நம்ம மாவு வந்து நல்லா வறுத்ததுக்கப்புறம் அதில் எள் கொஞ்சம் கருப்பு எள் சேர்த்துக்கிட்டேன். ஏலக்காய் தூள் சேர்த்துட்டு உப்பு கொஞ்சம் வந்துட்டு சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் நம்ம வந்து கரைச்சி வச்சுருந்த பால் வந்து ஊற்றுனதுக்கப்புறம் வெள்ளைப்பாகு, அப்புறம் வந்துட்டு நெய் சேர்த்துக்கலாம். வெண்ணெய் இருந்துச்சுன்னா சேர்த்துக்கலாம், அதுவும் நல்லாயிருக்கும். அது இல்லாததுனால நான் நெய் வந்துட்டு சேர்த்துக்கிட்டேன். வெள்ளைப்பாகு வந்துட்டு நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றிட்டு சேர்த்துக்கலாம். ரொம்ப கெட்டியாக பிசைஞ்சு வச்சோன்னாலும் உருட்டுறதுக்கு நல்லா வராது. அதனால் கொஞ்சம் லைட்டாக லூஸாக இருக்கிறது மாதிரி பிசைஞ்சு ஊற ஒரு அஞ்சு நிமிஷம் ஊற வச்சிட்டோன்னா அதுக்கப்புறம் உருட்டுறதுக்கு நல்லா வரும். இது சீடை வந்துட்டு ஸ்கூல் படிக்கிறப்பெல்லாம் இருபத்தஞ்சி பைசாவுக்கு அஞ்சு அந்த மாதிரி கொடுப்பாங்க. நல்லா பயங்கர டைட்டாக வாங்கி போட்டு வாய்க்குள்ளே கடிச்சிக்கிட்டே திரியிறது இன்டர்வல் டைம்லாம். பழைய ஞாபகங்கள் தான் சூப்பராக இருக்கும். நம்ம வந்துட்டு சீடை உருட்டுறப்ப ஃபுல்லாக குலோப் ஜாம் மாதிரி நல்லா வந்து சைனிங்காக உருட்டக்கூடாது. அதில் லைட்டாக அங்கங்கே வந்துட்டு கோடு தெரிகிறது மாதிரி இருக்கும். அந்த மாதிரி வந்துட்டு நம்ம உருட்டி வந்து எடுத்துக்கலாம். ஏன்னா நம்ம குலோப் ஜாம் மாதிரி நல்லா சைனிங்காக உருட்டினோன்னா எல்லாம் வெடிக்க ஆரம்பிச்சிரும் எண்ணெய்க்குள்ளேருந்து. அப்புறம் வந்துட்டு நம்ம மேலேயும் தெரிச்சிரும், வீடு ஃபுல்லாகவும் தெறிக்க ஆரம்பிச்சிரும். அதனால் வந்துட்டு ல லைட்டாக கோடு கோடாக அங்கங்கே இருக்கிறது மாதிரி வந்து நம்ம வர இது பண்ணி உருட்டி எடுத்துக்கலாம். நான் இதுக்கு முன்னாடி ரொம்ப நாள் ஒரு ரெண்டு மூணு வருஷத்துக்கு முன்னாடி ஃபஸ்ட் டைம் செஞ்சு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சும்மா நாளில் தான், எதுவும் ஃபங்க்ஷன்லாம் கிடையாது. அந்த ஸ்கூல் டயத்தில் வாங்கி இதெல்லாம் அடிக்கடி சாப்பிட்டுட்டே இருப்போமா, அதனால் அந்த ஆசையில் வந்துட்டு நம்ம வீட்டிலே செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு செய்கிறதுக்கு ரெடி பண்ணியிருந்தேன். அப்போ வந்துட்டு மாவு வறுக்கணும்னு தெரியாது. அதே மாதிரி உருண்டை வந்து இந்த மாதிரி வந்து லைட்டாக கிராக் இருக்கிறது மாதிரி தான் இருக்கணும் அப்படின்றதும் தெரியாது. நல்லா உருட்டி போட்டுட்டு பயங்கரமாக டப்பு டப்புன்னு வெடிக்க ஆரம்பிச்சிருச்சு. அப்புறம் கடைசி வீடு ஃபுல்லாக துடைக்க வேண்டியதாகவும் ஆயிடுச்சு. மேலேயுமே வந்துட்டு கையிலெல்லாம் தெறிக்கவும் ஆரம்பிச்சிருச்சு. அதனால் அந்த மாதிரி யாரும் தப்பு பண்ணிடாதீங்க, கரெக்டாக பார்த்துட்டு செஞ்சுக்கோங்க. சேஃப்டியாக தான் செய்கிறது ரொம்ப நல்லது. அப்புறம் சூப்பராக நல்லா வெடித்து இந்த மாதிரி கிராக் கிராக்காக சூப்பராக ஓப்பன் ஆகி வரும் sedai. அதுக்கப்புறம் வந்துட்டு நம்ம எடுத்துக்கலாம். ரொம்ப அதிகமாக தீ வைக்காமல் ஸ்லோவாக வச்சு எடுத்துக்கணும். அப்போ தான் ரொம்ப கருகாமல் நல்லா வெந்து வரும். நம்மளுக்கு வந்து ரொம்ப கரகரன்னு சவுண்டு வந்தால் தான் எடுக்கணும் அப்படின்னு நினச்சோன்னா வராது. ஏன்னா வெல்லம் போட்டிருக்கிறதுனால ஹீட் இருக்கப்ப நம்மளுக்கு அந்த மாதிரி சவுண்டு வராது. எடுத்து வச்சு ஆறுனதுக்கப்புறம் தான் நல்லா அந்த மாதிரி சவுண்டு நல்லா கரகரன்னு சவுண்டு கேட்கும். ஆறுறதுக்குமே கொஞ்சம் வந்துட்டு லேட் ஆகும். ரெண்டு டைம் போட்டுட்டு சூப்பராக நம்ம எடுத்தாச்சு. இவ்வளோ நேரம் நம்ம வீடியோவை பொறுமையாக பார்த்தா எல்லாத்துக்கும் ரொம்ப நன்றி சொல்லிக்கிறேன். Thanks for வாட்சிங். Thank you.